Thulam ராசிக்காரவங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறத கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க, உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் துலாம் ராசிக்காரவங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. துலாம் ராசிக்காரவங்க தங்களுடைய கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே துலாம் ராசியாக இருக்கிறவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். துலாம் ராசிக்காரவங்க வாழ்க்கையில் தினம்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் தூங்குவீங்க, காலையில் எந்திரிச்ச உடனே பிரச்சனை தானாக தேடி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததே இல்லையே, என்னோட நிலைமை ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. துலாம் ராசிக்காரவங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய துலாம் ராசிக்காரவங்க இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி புதுசாக பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். துலாம் ராசிக்காரவங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய பிரச்சனைகள் போகும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த சூழ்நிலையில் ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே வந்திருக்கும். துலாம் ராசிக்காரவங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறேன், உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையை மட்டும் நீங்கள் என்றைக்குமே மற்றவங்கள நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மள மற்றவங்க கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நீங்கள் இனி வந்து வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசிக்காரவங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு முதல் மாற்றமே பார்த்திங்கன்னா, கடந்த காலகட்டங்களில் நீங்கள் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் துலாம் ராசிக்காரவங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டை ஒட்டு மொத்த கஷ்டத்தையுமே நீங்கள் ஏற்றுக்குவீங்க. இனிமேல் துலாம் ராசிக்காரவங்க எதிர்த்தவங்களுக்கு இனி அழிவு. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறது தினம் தினம் கஷ்டப்பட்டு ஒழி ஒழிக்கக்கூடியவங்க நீங்கள். வரக்கூடிய நாட்களில் இருந்து தலைவலி தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமே மாறப்போகுது. அதாவது இந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு சுக்கிர பயிற்சியானது நடக்க இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதியாக பார்த்தீங்கன்னா வந்து சுக்கிர பகவான் என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் நிறைய கஷ்டங்கள் கடந்த காலகட்டங்களில் அனுபவிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சி மூலம் துலாம் ராசிக்காரவங்க அடைய போகிறீங்க. ஏன்னா நிறைய துலாம் ராசிக்காரவங்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நிறைய பயிற்சி நடந்திருக்கு. வாழ்க்கையில் முன்னேற்றமே அடையலை. இந்த சுக்கிர பயிற்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருமா அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பயிற்சி, அதுக்கப்புறம் Rahu kethu peyarchi, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பயிற்சி. இந்த ஐந்து பயிற்சிகள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசிக்காரவங்க பார்க்க போகிறீங்க. குறிப்பாக இந்த சுக்கிர பயிற்சி மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நல்ல ஒரு பொருளாதார நிலையை வந்து துலாம் ராசிக்காரவங்க அடைய போகிறீங்க. இந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்துட்டு இருந்தீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஜூலை மாதத்திலிருந்து உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது நம்ம சதுர் கிரக யோகம்னு சொல்லுவோம். சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இந்த ஐந்து கிரகங்களும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க ஜூலை மாதத்தில். இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கஷ்டங்களை அனுபவிச்சிங்க. நிறைய கடன் பிரச்சனையை, வீட்டில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சிட்டிங்க. ஏண்டா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய துலாம் ராசிக்காரவங்க இருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் பொறுத்த வரைக்குமே ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா இதற்கு குறிப்பாக வந்து பொருளாதாரத்தில் தான் துலா ராசிக்காரங்க ரொம்ப நல்ல ஒரு முன்னேற்றத்தை வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு பொருளாதாரம் மூலமாக நீங்கள் மீண்டும் வந்து ஒரு வலுப்பெறக்கூடிய ஒரு நாட்களாகவே பார்க்க போகிறது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது இல்லை, வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஏற்ப நீங்கள் அரசாங்க வேலையோ ட்ரை பண்ணாலும் சரி, பேங்க் வந்து ஜாப்பு ட்ரை பண்ணாலுமே சரிங்க, உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. நிச்சயமாக உங்களுக்கு வந்து இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அது மா அதே மாதிரி வந்து கோர்ட்டில் வந்து கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் அதிகமாகவே வந்து பல வழிகளில் வரும். தொழிலில் ச லாபம் வந்து சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி தொல்லை கொடுத்திருந்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவும் முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகலாக உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது வரைக்குமே சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாகவே கிடைச்சிருக்காது. இனி இந்த ஜூலை மாதத்தில் இருக்கக்கூடியது உயர்வு, பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் முற்கும் முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க. இனி உங்கள் வார்த்தையில் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். நீங்கள் பெரிய தொழிலோ சின்ன தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள், இதில் அதிகமாக பாதிக்கப்படுறது ஆண்கள் தான். ஏன்னா பெண்கள் அப்படிங்கிறது சீக்கிரமாக திருமணம் நடந்துடும். ஏன்னா வய ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா வயது முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு அது வரைக்குமே வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வரன் அமையாமல் இருந்திருக்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் வரன் அப்படிங்கிறது அமையும். அதே மாதிரி இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமான்னு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னா சொந்தக்காரவங்க தப்பாக பேசிடுவாங்களா இங்கே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் ஒரு சொசைட்டியில் சர்வே பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து அமையும். எங்கேயே துலாம் ராசிக்காரவங்களுக்கு அஞ்சு வருஷமாகுது, ஏழு வருஷமாகுது, ஹாஸ்பிட்டல் பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது, எங்களுக்கு எப்போ தான் குழந்தை வந்து பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய நம்பர்கள் வந்து ஏங்கிட்டு இருக்கீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிகிறதுக்குள்ளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். சிலர் வந்து புதிதாக தொழில் து துவங்கலாமா, முயற்சி பண்ணலாமான்னு உதவிகள் நிச்சயமாக கிடைக்குங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது இரு மடங்காக கிடைக்க போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டங்களில் நிறைய கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு தவிப்பீங்க. அந்த வித கடனையுமே வந்து முடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது அனைத்து விதமான கடனையும் கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியும் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் இருக்க போகுது. இனி வரக்கூடிய வளர்ச்சியை கண்டு உங்களுக்கு உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிக அளவு பொறாமை பட போகிறாங்க உங்களுக்கு சொந்தக்காரங்க, உறவினர்களிடம், நண்பர்களிடம் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. ஏன்னா வேஷம் போட்டு உங்களை மோசம் செய்யக்கூடிய நிறைய நபர்கள் வந்து உங்களுக்கே வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு குடும்ப விஷயங்களை எதையுமே வந்து வெளி வட்டாரங்களில் ஷேர் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு துரோகியாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக வந்து துலாம் ராசிக்காரவங்க செயல்பட வேண்டும். ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த பண விஷயத்தை கையாடும் போது யார்கிட்டையும் எதையுமே வந்து கடன் கொடுக்கறதோ கடன் வாங்குறதோ இதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.